பரலோக தகப்பனுக்கு நன்றி. ஆதியாகமத்திலே பனிரெண்டாம் அதிகாரம் நான்கு, ஐந்து, ஆறு மற்றும் ஏழாம் வசனத்திலே இன்று நாம் சிறு தியானம் செய்யலாம். கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னபடியே அவன் புறப்பட்டு போனான். லோத்தும் அவனோடே கூட போனான். ஆபிராம் ஆரானை விட்டு புறப்பட்ட போது எழுபத்தைந்து வயதுள்ளவனாயிருந்தான். ஆபிராம் தன் மனைவியாகிய சாராயையும் தன் சகோதரனுடைய குமாரனாகிய லோத்தையும் தாங்கள் சம்பாதித்திருந்த தங்கள் சம்பத்தெல்லாவற்றையும் ஆரானிலே சவதரித்திருந்த ஜனங்களையும் கூட்டிக் கொண்டு அவர்கள் கானான் தேசத்துக்கு புறப்பட்டு போய் கானான் தேசத்தில் சேர்ந்தார்கள். ஆபிராம் அந்த தேசத்தில் சுற்றித் திரிந்து சீகேம் எனும் இடத்திற்கு சமீபமான மோரே என்னும் சம பூமி மட்டும் வந்தான். அக்காலத்திலே கானானியர் அத்தேசத்தில் இருந்தார்கள். கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி உன் சந்ததி இந்த உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை கொடுப்பேன் என்றார். அப்பொழுது அவன் தனக்கு தரிசனமான கர்த்தருக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டினான். இந்த வசனங்கள் என்ன காரியங்களை குறித்து வெளிப்படுத்துகின்றன? கர்த்தர் ஒரு காரியத்தை செய்யும்படி ஆபிரகாமுக்கு சொல்றாரு. உடனடியா அவன் அதற்கு கீழ்ப்படுகிறான். அவன் கீழ்ப்படிந்து அதை செய்ய ஆரம்பிக்கும் போது அவனுடைய வயது எழுபத்தைந்து. அப்போ அவனுடைய மனைவியாகிய சாராயையும் தன்னுடைய தம்பி மகனாகிய ஆரோனுடைய மகனாகிய லோத்தையும் கூட கூட்டிக் கொண்டு அவங்க ரெண்டு பேருமே சம்பாதிச்சு சேர்த்து வச்சிருந்த எல்லா சொத்துக்கள் சம்பத்துகள் எல்லாம் அவங்க எடுத்துக்கொண்டு அந்த ஜனங்க அவங்க என்னென்ன வேலையாட்கள்லாம் அவங்கள்ட்ட இருக்காங்களோ அவங்களையும் கூட்டிக் கொண்டு கானான் தேசத்துக்கு புறப்பட்டு போறாங்க. அங்க கானானியர்கள் ஆல்ரெடி அந்த தேசத்துல இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல சீகேம் அப்படின்ற ஒரு இடத்தை தெரிந்து கொண்டு அங்க மோரே அப்படின்ற ஒரு சமபூமிக்கா ஆபிரகாம் தன்னுடைய மனைவி மற்றும் லோத்தோடு கூட புறப்பட்டு செல்கிறான். அப்போ கர்த்தர் அந்த இடத்துல அவனுக்கு தரிசனமாற தரிசனமாகி உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை கொடுப்பேன் என்று வாக்களிக்கிறார். அப்பொழுது தேவன் தனக்கு தரிசனமான அந்த காரியத்தை அவன் நினைத்து அங்க வந்து ஒரு பலிபீடத்தை கட்டி கொள்றான். அந்த பலிபீடத்தை கட்டி அந்த இடத்துல கர்த்தருக்கு மகிமை செலுத்துறான். இப்போ கர்த்தர் நமக்கு சில ஆசீர்வாதங்களை கொடுத்த உடனே நம்ம நன்றி செலுத்துறோம், அதெல்லாம் உண்மைதான். ஆனா அந்த நன்றிக்குள்ள இருதயத்தோடு தொடர்ந்து நம்ம கர்த்தருக்கு என்ன பதில் உபகாரம் செய்யறோம், கர்த்தருக்கு நம்ம அந்த நன்றியான தருணத்திலிருந்து ஏதாகிலும் நம்ம செலுத்தணும் அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா? அந்த உணர்வு நமக்கு இருக்குதா? இல்ல தேவன் நம்மளை ஆசீர்வதிக்கிறது அவருடைய கடமை என்று நாம் அந்த சந்தோஷத்தை மட்டும் அனுபவிச்சுட்டு நம்ம கர்த்தருக்கு பதில் உபகாரங்களை செலுத்தாம கடந்து வாழ்க்கையில நம்ம சென்று கொண்டே இருக்கிறோமா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. நிறைய நேரம் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற நன்மைகளை நினைச்சு நம்ம நன்றி பலிகள் செலுத்துவோம், ஸ்தோத்திர பலிகள் செலுத்துவோம். ஆனா அதற்கு அடுத்து தேவனுடைய சமூகத்துல அவருக்குன்னு சொல்லி நம்ம ஏதாவது செய்யறோமா? சபை கட்டுமான பணிகள் நடக்கலாம், ஊழியத்தின் பாதையில ஊழியக்காரர்கள் தங்களை அர்ப்பணித்து ஊழியம் செய்து கொண்டிருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் தேவனுடைய நாமத்துக்கு மகிமையா நாம தேவ ஊழியத்துக்குன்னு நம்ம சரியான பொருத்தனைகளையும் காணிக்கைகளையும் தசம பாகங்களையும் செலுத்துறோமா? இங்க ஆபிரகாம் அவனுக்கு வந்து ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தது உடனே வந்து பேசின உடனே அவங்க ஒரு பலிபீடத்தை கட்டுறான். வெறும் நன்றி சொல்லிட்டு அவன் போயிடல, உடனே அவன் நன்றி விசுவாசத்தை அங்க காட்டுறான். அதுதான் ஆபிரகாம். அதுபோல நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவருக்கு நம்ம நன்றி உபகாரங்களை செய்யலாமா? கர்த்தரிடத்துல ஜெபம் பண்ணுவோமா? பரிசுத்தமுள்ள எங்கள் பரலோக தகப்பனே, நீர் எங்களை நடத்தி வந்த எல்லா காரியங்களையும் நாங்கள் நினைத்து உமக்கு நன்றி பலிகளையும் ஸ்தோத்திர பலிகளையும் துதி ஆராதன பலிகளையும் செலுத்துகிறோம் அப்பா. ஆனாலும் கர்த்தாவே, நடந்து வந்த பாதையெல்லாம் நாங்கள் இப்பொழுது ஒரு விசையாய் நினைவு கூர்ந்து நீர் செய்த நன்மைகளையெல்லாம் நினைத்து உமக்கு ஏதாகிலும் செய்யும்படி எங்கள் இருதயத்திலே நீர் பேசும் காரியங்களை குறித்து நாங்கள் அதை தியானிக்கும்படி எங்கள் இருதயத்தை உமக்கு நேராய் திருப்புகிறோம். நீர் எங்களோடு பேசுங்க. ஊழியத்தின் பாதையில நீர் எங்களையும் எடுத்து பயன்படுத்தும்படி தேவன் தந்த தருணத்துக்காக நன்றி. நீர் எங்கள் குடும்பத்தையும் நீர் அப்பா உமக்கு பிரியமான பாதையிலே கொண்டு செல்லும்படியாய் தாழ்த்துகிறோம். எங்களிடத்திலே ஆண்டவரை காணப்படுகிற குறைகளை எல்லாம் மன்னித்தருளுங்க. உமக்காக எதையாகிலும் செய்கிற இருதயத்தை எங்களிலே சிருஷ்டிங்கப்பா. அதன்படியே எங்களை நடத்துங்க ராஜா. உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் தகப்பனே, ஆமீன்.